இந்த பதிவு போட்டிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி அது ஆதங்கம் வெளிப்படுது. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ஆதங்கம் வெளிப்படுது. இப்ப udhayanithi க்கு அவங்க அப்பா மு க ஸ்டாலின் என்ன செஞ்சிட்டாரு? வா நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நீ எனக்கு துணையாரு, துணை முதலமைச்சர் அப்படி கொடுத்துட்டாரு. இப்ப kanimozhi அவர்களுக்கு அவங்க அப்பா இல்ல இல்ல. இப்ப udhayanithi க்கு துணையா அவங்க அப்பா இருக்கிறாரு, அதனால அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாரு. எனக்கு துணையா நீங்க இல்லையப்பா, இருந்திருந்தா நீங்க என்ன துணை முதலமைச்சரா ஆக்கியிருப்பீங்க. இந்த udhayanithi ஸ்டாலினுக்கு என்ன அறிவு இருக்கு? நான் கூட கவிஞர், தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கிறேன், உங்களோட இலக்கிய வாரிசுன்னு என்ன சொல்லிக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் எழுதுவேன், நான் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயம்லாம் சப்ஜெக்ட்லாம் பேசுவேன். udhayanithi க்கு எழுத்தாற்றலும் இல்லை, பேச்சாற்றலும் கிடையாது, ஒன்றும் பெரிய அனுபவமும் கிடையாது. நான் கூட எத்தனை வருஷமா அரசியல் இருக்கிறேன்ப்பா. நம்ம குடும்பம் பண்ண தப்புக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் டூ ஜி கேஸ்ல நான் கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷம் திகார் ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வந்தேனேப்பா. அப்படி பார்த்தா என்ன தானே பெரிய தியாகின்னு சொல்லியிருக்கணும் மு க ஸ்டாலின், எனக்கு தானே அங்கீகாரம் கொடுத்துருக்கணும். என்னை விட்டுட்டு அவரு பிள்ளைக்கு துணையா இருக்கிறாரு, நீங்க இருந்திருந்தா அப்படி நடந்திருக்காதே, நீங்க இல்லையே, எனக்கு துணையா யாரும் இல்லையே அப்படிங்கிறத இன்டைரக்டா படத்துக்கு முன்னாடி நின்று, அப்பா நீங்க எனக்கு துணையா தான் இருக்கீங்க, நீங்க இல்லைங்கிற ஏக்கம் எனக்கு இல்லைங்கிறத இப்படி கொஞ்சம் இன்டைரக்டா சொல்றாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதான உண்மையா இருக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன். udhayanithi ஸ்டாலினுக்கு முன்னாடி தானே அரசியலுக்கு வந்தாங்க kanimozhi. udhayanithi kanimozhi ரெண்டு சைடும் ரெண்டு தராசுல ரெண்டு பேரும் நிறுத்தினா திறமையில யாருக்கு அதிகமா இருக்கும்? kanimozhi அவர்களுக்கு தானே திறமை அதிகமா இருக்கும். ஆனா மு க ஸ்டாலின் என்ன செஞ்சிட்டாரு? பிளட் is thicker than water இல்லையா, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் முடிப்பாங்களே. அதனால ஏன் புள்ள நீங்க அப்படி இல்லம்மா. அதுவும் மு க ஸ்டாலினும் kanimozhi அவர்களும் ஒரு தாய் மக்கள் கிடையாதே. அதனால இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்கத்தானே செய்யும் மு க ஸ்டாலினுக்கு. அதனால ஏங்கி ரொம்ப ஃபீல் பண்ணி kanimozhi அவர்கள் சொல்லியிருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏற்கனவே திமுகவிலேயே kanimozhi ஆதரவாளர்கள்னு ஒரு குரூப் இருக்கு. அது நிறைய பேருக்கு பிடிக்கல. இப்ப udhayanithi வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆக்குனதுல நிறைய பேருக்கு வந்துட்டு மாற்று கருத்து உண்டு. இன்னும் சொல்ல போனா திமுகல இருக்கக்கூடிய முக்காவாசி நிர்வாகிகள் இது பிடிக்கல. ஏற்கனவே மக்கள் மத்தியில போயிட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, திமுக மக்கள் காரி துப்புறாங்க நம்மள, எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு வாழ்த்து சொல்றவரு இந்து பண்டிகைகளுக்கு விநாயகருக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம இங்க முருகப்பெருமானுக்கு வந்துட்டு ஏதாச்சும் அவரு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி வரும்போது, பங்குனி உத்தரவு வரும்போது வாழ்த்து சொல்ல மாட்டாரு, சிவராத்திரிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. இந்துக்கள் எல்லாம் நம்மளை கேள்வி கேட்கறான். ஒரு காலகட்டத்துல இந்துக்கள்லாம் முட்டாளா இருந்தான், இன்னைக்கு இந்து இளைஞர்கள்லாம் அறிவாளிகளா இருக்கிறாங்க. சமூக சமூக வலைத்தளம் எல்லாம் கொஸ்டின் பண்றாங்க. முஸ்லிமுக்கோ கிறிஸ்டினுக்கோ நீங்க வாழ்த்து சொல்ல வேண்டாம்னு நாங்க சொல்லல, எங்களுக்கு மட்டும் ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கறாங்க. மறுபடியும் இப்ப வாரிசு அரசுலையும் வேற பண்ணிட்டு இருக்கிறாரு. karunanithi கூட மு க ஸ்டாலினா ஒரு பத்து இருபது வருஷம் அப்படியே இருப்பா இருப்பா இருப்பான்னு சொல்லி வளர்த்து இன்டைரக்டா வளர்த்து விட்டாரு. உடனே பதவி கொடுக்கல. அதுவும் வாரிசு அரசியல் தான் என்றாலும் கூட கொஞ்சம் வருஷம் கழிச்சு கொடுத்தாரு. ஆனா இந்த மு க ஸ்டாலின் உடனே தான் பிள்ளைக்கு வந்துட்டு சீட்டு கொடுத்துட்டாரு. கட்சிக்கு வந்த உடனே இளைஞரணி தலைமை பகுதி, அடுத்த தலைமை பதவி, அடுத்த ரெண்டு வருஷத்துல எம்எல்ஏ, அதுக்கும் ரெண்டு வருஷம் முடியறதுக்குள்ளவே பார்த்தோம்னா மந்திரி, மறுபடியும் ரெண்டு வருஷம் முடியறதுக்குள்ளவே துணை முதலமைச்சர் கொடுக்குறாரு. இதெல்லாம் மக்கள் மத்தியில நம்மளால வந்துட்டு பதிவு சொல்ல முடியலையே சொல்லி திமுக காரங்க ஏற்கனவே கோவப்படுறாங்க. இந்த ஒரு சில நிர்வாகிகள், முன்னணி நிர்வாகிகள் அவங்க எல்லாம் கொத்தடிமையா இருக்கிறான். கோபாலபுர குடும்பம் வந்துட்டு கோடி ரூபா கொள்ளடிச்சதுன்னா நம்ம ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொள்ளடிச்சுக்கலாம், அதனால இவங்க ஏதோ பண்ணிட்டு போட்டோம் நம்ம சத்தம் போடாம இருக்கலாம்னு சொல்லி சுயநலத்துக்காக வெக்கங்கெட்டு மானங்கெட்டு தன்மரி சுயமரியாதை இல்லாம தன்மானம் இல்லாம சில பேர் இருக்கிறான். ஆனா நிறைய பேர் வந்துட்டு துணை முதலமைச்சரா udhayanithi ஆக்குனதுல அவங்களுக்கு வந்துட்டு மாற்று கருத்து தான் உண்டு. குறிப்பா kanimozhi ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப மன கொதிப்போடு இருக்கிறாங்க. kanimozhi அவர்களால சொல்ல முடியல வெளியில, ஏன்னா அவங்களுக்கு இப்ப சப்போர்ட் யாரும் இல்லைல்ல. karunanithi அவர்கள் இருந்திருந்தா அவங்க கெத்தா இருந்திருப்பாங்க. ஏன்னா karunanithi வந்து kanimozhiயோட அப்பா தானே karunanithi. அப்பா இல்லாம அப்புறம் இந்த அவங்க என்ன பண்ணுவாங்க? தயா udhayanithi க்கு வந்துட்டு அவங்க அப்பா இருக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. அந்த ஏக்கத்துல அவர் போய் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்களே, நமக்கு அவரோட அதிக திறமை இருந்தோ அதிக அனுபவம் இருந்தோ பல வருடம் அரசியல் இருந்தோ நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே சொல்லி அந்த ஏக்கத்துல அவங்க அப்படி போட்டிருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ரொம்ப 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 சுயநலவாதியா இருக்காரு. ஒரு காலகட்டத்துல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல அப்படி இப்படி இருந்தாரு, ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் டீசென்ட் ஆயிட்டாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா பதவிக்கு வந்ததுல இருந்து ரொம்ப மோசமா இருக்கிறாரு. தான் தான் மகன் udhayanithi, தான் மருமக சபரீசன், இப்படியே தாங்க இருக்கிறாரு. ரொம்ப கொடுமையா இருக்கு. உண்மையிலேயே முதலமைச்சருங்கிறது பொம்மை முதலமைச்சர், புலிகேசி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவ்வளவுதான். முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா அவரோட மகன் udhayanithi யும் மருமகன் சபரீசனும் தான். udhayanithi தாங்க கவர்மெண்ட் ஆட்டி வைக்கிறாரு, சபரீசன் தாங்க வந்துட்டு சகலத்தையும் செய்யறாரு. இப்ப பத்திரிகைலாம் நியூஸ் வருது, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவங்க அதானி அம்பானி இப்படிலாம் பேசுவாங்கல்ல, அந்த அதானியே சென்னைக்கு வந்துட்டு ஸ்டாலினோட மருமகன் சபரீசனை போய் வீட்டுல சந்திச்சதா தகவல் வருதுங்க. எவ்வளவு மோசமான செயல் இதெல்லாம். இப்படி இவர் பார்த்தோம்னா தனக்கு வரணும், தான் பிள்ளைக்கு வரணும், தான் மருமகனுக்கு வரணும், இதை மட்டும் தான் செய்யறாரு. உங்க குடும்பத்திலேயே மத்தவங்க எல்லாம் ஓரம் கட்டுறாரு. ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கட்டுங்க, கூட பிறந்த அண்ணன் தானே அழகிரி. அவர் ஏற்கனவே karunanithi காலகட்டத்துல ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து வச்சிருந்தாங்கல்ல, அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்தா என்ன குறைஞ்சு போகுது? kanimozhiக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான பொசிஷன் கொடுத்தா என்ன ஆகுது? இந்த கோபாலபுர குடும்பம் இருக்குது, karunanithi யா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், udhayanithi யா இருக்கட்டும், பட்டியல் சமுதாய மக்களை மதிக்கவே மாட்டாங்க. நம்ம ஆர் எஸ் ஆவை துணை முதலமைச்சர் ஆக்க சொல்றோம், அதில் ஆக்க மாட்டாங்க. ஐவாசுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு கீழே அப்படி பண்ணவங்களுடைய முக்கிய பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. சரி, அது கூட சரிப்பா நீங்க உங்க குடும்பத்தை தாண்டி யோசிக்க மாட்டீங்க அப்படி சொல்லி சில பேர் அப்படியே சரின்னு கடந்து போயிடுறாங்க. உன் குடும்பத்துல உள்ளவங்களுக்கே நீங்க வந்துட்டு அண்ணனுக்கு பண்ண மாட்டேங்கிற, தங்கச்சிக்கு பண்ண மாட்டேங்கிற, எவ்வளவு சுயநலம் இருந்தா உடம்பு ஃபுல்லா சுயநலம். அது ஒரு ஸ்டாலின் பண்றது மிக மிக மோசமான செயல். எல்லா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க தமிழகத்துல. இப்ப நாமள தான் என்ன செய்வோம், நாம மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம அண்ணன் தம்பிங்க கஷ்டப்படணும்னு நினைப்போம் அப்படி நினைக்கிற மனுஷனா அப்படி இருக்க முடியாதுல்ல.
தாங்கிட்ட எல்லாம் இருக்குன்னா தன் அண்ணன் தம்பிக்கு பகுத்து கொடுப்பான் ஒருத்தன், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ஸ்டாலின்ட்ட எல்லாம் இருந்துமே அழகிரிக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு, kanimozhi அவர்களுக்கு பெருசா ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறார். இல்லைன்னா அவரை போய் யாரு கேட்க போறது? இப்ப அவர் ஆட்சிக்கு வரலன்னா எப்ப நீ அழகிரிக்கு என்ன பண்ண, kanimozhiக்கு என்ன பண்ணன்னு யாரும் கேட்க போறது இல்லை. ஏன்னா அவராலே ஒண்ணும் பண்ண முடியாது. ஆட்சி அதிகாரத்துல கொடிகட்டி பறக்கிறாருல, மக்களை ஏமாத்தி. karunanithi யும் ஸ்டாலினும் கோடி கணக்குல கொள்ளடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த பணத்தை வாரி இறைச்சி எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சு இப்ப அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கல்ல, அதை அண்ணனுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், தங்கச்சிக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். அதை விட்டு நான், என் புள்ள, என் மருமகன் இப்படியே இருக்கிறது மனிதத்தன்மையற்ற செயல். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. பாவம் kanimozhiயும் அழகிரி அவர்களும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.